தற்போது கிடைத்த முக்கிய செய்தி, காந்தி மண்டபத்தில் பிரதமர் மோடி மரியாதை செலுத்துகிறார். விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் முடிந்த பின் திருவள்ளுவர் சிலைக்கு மா மலர் தூவி மரியாதை செலுத்திய பின் தற்போது காந்தி மண்டபத்தில் அவர் மரியாதை செலுத்தி வருகிறார். காந்தி மண்டபத்தில் காந்தியின் அஸ்திக்கு மரியாதை செலுத்துகிறார் பிரதமர் மோடி. இதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் முடித்துவிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பின் தற்போது காந்தி மண்டபத்தில் காந்தி அஸ்திக்கு மரியாதை செலுத்தி வருகிறார். கன்னியாகுமரியில் கடந்த மூன்று நாட்களாக விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொண்ட பிரதமர் மோடி அவர்கள் தனது தியானத்தை முடித்துவிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து தற்போது காந்தி மண்டபத்தில் காந்தி அஸ்திக்கு மரியாதை செலுத்தி வருகிறார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் முடித்துவிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு தூவி மரியாதை செலுத்திய பிரதமர் அவர்கள் தற்போது காந்தி மண்டபத்தில் காந்தியின் அஸ்திக்கு மரியாதை செலுத்துகிறார். கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் முடிந்த பின் திருவள்ளுவர் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பிரதமர் மோடி அவர்கள் தற்போது காந்தி மண்டபத்தில் காந்தியின் அஸ்திக்கு மரியாதை செலுத்தினார். இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து கூடுதல் தகவல்கள் கொடுப்பதற்காக கன்னியாகுமரியிலிருந்து நமது செய்தியாளர் அருள்குமார் நம்முடன் இணைந்திருக்கிறார். கூடுதல் தகவல்களை கொடுக்கலாம் அருள்குமார்.
அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு பாரத பிரதமர் narendra modi வந்திருந்தார். ஆன்மீக பயணமாக இவர் வந்து இந்த பயணத்தை திட்டமிடப்பட்டு வரப்பட்டிருந்தது. இந்த பயணத்தின் போது எந்த கட்சியினரோ எந்த எந்த விஐபிகளோ மக்களையோ சந்திக்கும் கூடாது, யாரும் வரக்கூடாது என்ற ஒரு அறிவிப்போடு அவர் இந்த யாத்திரை வந்திருந்தார். தொடர்ந்து அவர் அந்த முதலாக பகவதி அம்மனை தரிசனம் செய்தார். அதன் பிறகு அங்கு விவேகானந்தா என்ற சிறப்பு படகு மூலம் பூம்புகார் படகு துறையில் இருந்து அவர் வந்து நேராக விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்றார். விவேகானந்தர் மண்டபத்தில் சென்றவுடன் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் அங்கிருக்கும் அனைத்து சிலைகள் மற்றும் அங்கிருக்கும் கடவுள்களுக்கு மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து வந்து விவேகானந்தர் சிலைக்கு மலரால் அர்ச்சனை செலுத்தினார். தொடர்ந்து அவர் அந்த தியானத்தை ஆரம்பித்தார். தொடர்ந்து மறுதினம் காலை சூரிய நமஸ்காரம் செய்தார். தொடர்ந்து இந்த தியானம் நடைபெற்று வந்தது. இன்று காலையும் அவர் வந்து இந்த விவேகானந்தருக்கு பூஜைகள் செய்த பின்பு தொடர்ந்து சூரிய நமஸ்காரம் செய்தார். இந்த பயணத்தின் போது அவர் வந்து தமிழ்நாட்டின் கலாச்சார உடையான வேட்டி சட்டையோடு அந்த சூரிய நமஸ்காரம் செய்யும் போது வந்திருந்தார். அதுபோன்று காவி உடை அணிந்து கையில் உத்ராட்சம் மற்றும் அந்த ஆன்மீக சின்னங்களோடு இந்த ஆன்மீக பயணத்தின் போது இந்த தியானத்தின் போது அவர் வந்து உடைகள் அணிவதிலும் அந்த ஆன்மீகம் மற்றும் தமிழ் கலாச்சாரம் இரண்டையும் காண்பிக்குமாறு இந்த உடைகள் அணிந்திருந்தார். மேலும் வந்து அவர் வந்து அந்த வங்கக்கடல், இந்திய பெருங்கடல், அரபிக்கடல் இந்த மூன்று கடலும் சந்திக்க பகுதியாகும் இந்த மண்டபம் அமைந்திருக்கும் பகுதி. இந்த மூன்று வேளைகளிலும் இந்த மூன்று கடல்களுக்கும் அபிஷேகம் செய்யும் அந்த சம்பவங்களும் நடைபெற்றன. தொடர்ந்து இன்று அந்த தியானத்தை முடித்துக் கொண்ட அவர் அங்கு அந்த பணியில் இருந்த அனைவரோடும் இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டதை தொடர்ந்து அங்கிருந்து விவேகானந்தா என்ற சிறப்பு படகில் புறப்பட்டார். புறப்பட்டு அருகில் இருக்கும் திருவள்ளுவர் சிலைக்கு மலரால் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அங்கிருந்து தற்போது படகு மூலம் புறப்பட்டு படகு துறையை அடைந்தார். அந்த அங்கிருந்து தற்போது முன்னூறு மீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அரசு விருந்தினர் மாளிகையில் நிறுத்தப்பட்டிருக்கும் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் அவர் புறப்பட்டு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட்டு திருவனந்தபுரம் செல்லும் அவர் அங்கிருந்து சிறப்பு விமானம் மூலமாக டெல்லிக்கு செல்ல இந்த திட்டமானது திட்டமிடப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவர் வந்து அந்த அரசு விருந்தினர் மாளிகையில் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த ஹெலிபேடில் வந்தவுடன் அங்கிருந்து ஹெலிகாப்டரில் புறப்பட ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்திய கடலோர காவல் படையினரும் மற்றும் தமிழக போலீசாரும் தீவிர கண்காணிப்பு படையில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது சுற்றுலா பயணிகளுக்கு இந்த பகுதிகளில் அனுமதிக்கப்பட்டு இருக்கின்றனர். ஆனாலும் அந்த அவர் செல்லும் பாதை, அவரது வாகனம் செல்லும் பாதையில் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பயணத்தின் போது முழுக்க முழுக்க ஆன்மீக பயணம் என்று இந்த அறிவிப்பானது வெளியாகிறது. மேலும் வந்து விமானம் மூலம் ஹெலிகாப்டர், கடலோர சொந்தமான ஹெலிகாப்டர் மூலமும் வான் மூலம் இந்த கண்காணிப்பானது நடைபெற்று வருகிறது. அபிராமி.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி அருள்குமார்.